பும்ரா அவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாக ஆஸ்திரேலிய அணியுடைய முன்னாள் Cricket வீரரான பிளம்மிங் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். இது குறித்து பேசிய அவர், அடைல்ட் டெஸ்ட் போட்டியில முதல் இன்னிங்ஸுக்கு பிறகு பும்ரா ஒரு மாதிரி நொண்டிக்கொண்டே நடந்து வந்தார். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸ்ல அவர் மீண்டும் பந்து வீசினார். ஏனெனும் இரண்டாவது இன்னிங்ஸ்கள்ல வெறும் 120 கிலோமீட்டர் வேகத்துல தான் அவர் பந்து வீசியிருக்கார். அதை நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இரண்டாவது இன்னிங்ஸ்கள்ல அவர் எத்தனை ஓவர்கள் வீசினார் அப்படின்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. இதன் மூலம் பும்ராவிற்கு காயம் ஏற்பட்டிருக்கும் ரகசியம் அனைவருக்குமே தெரிந்துவிட்டது அப்படின்னு நினைக்கிறேன். 18 ரன்களை மட்டுமே ஆஸ்திரேலியா அணி சேஸ் செய்ய போகுது. அப்படி இருக்கும் பட்சத்துல பும்ராவையே ஓவர் வீச வைத்த Rohit சர்மா அழைத்தாரு அப்படின்னு தெரியல. இதன் மூலம் பும்ராவுக்கு ஏற்பட்ட காயம் மேலும் அதிகரித்திருக்கலாம். பும்ராவை ஓவர் வீசாமல் சொல்லி அவருக்கு ஏற்பட்டிருக்கும் காயத்தை இந்திய அணி மறுத்திருக்கலாம். ஆனா இந்திய அணி தவறு செய்து விட்டது அப்படின்னு பிளம்மிங் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது போல இன்று நடைபெற்ற பயிற்சி முகாம்ல பும்ரா அவர்கள் கலந்து கொள்ளவில்லையா? சோ எனினும் விராட் Kohli மற்றும் பயிற்சி முகாம்ல கலந்து கொண்டு பேட்டிங் மட்டும் செய்யாமல் பந்து வீச்சிலுமே பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. சோ இதுவுமே ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. ஒருவேளை பும்ரா அவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருந்தா கண்டிப்பாக அடுத்த போட்டியில 11 அணியில நிறைய மாறுதல்கள் இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket நியூஸ் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.